ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் சுவாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வம் பெரியனிச்சம் தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜ் ஐயாவை வணங்கி, இன்று ரெண்டாயிரத்தி நாலு மேச மே மாதம் மேசராசி பலனுக்கு நம்ம இப்போ இந்த பதிவை நம்ம ரெடி பண்ணி இப்போ பதிவுக்குள்ளே போகிறோம். ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா கோச்சார பலன், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் என்கிட்ட ஜாதகம் அனுப்புனீங்கன்னா ஆன்லைனில் வந்து ஜாதகம் பார்த்து கட்டத்தை பார்த்து உங்கள் ராசி கட்டத்தை நவாச கட்டத்தை பார்த்து பலன் சொல்லுவோம் இல்லைங்களா? அது நட்சத்திர சாரம்லாம் பார்த்து அது போல தான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கட்டம். கோ கோச்சாரத்தில் கிரகங்கள் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் மாதம் மாதம், அதாவது அந்த நாள் கணக்குலையும் மாத கணக்குலையும் வருட கணக்குலையும் மாறக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களை ராசி கட்டமாக அமைச்சு தான் உங்களுக்கு ஒவ்வொருத்துக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நாம் வந்து பொதுவாக மாத பலனாக மாதத்தின் வாழ்நாள் பலனாக நம்ம பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? இதை பார்த்து தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? நாம் இதை பார்க்காம சொன்னோம்னு வச்சுக்கோங்க, ஒன்று ரெண்டு விட்டு போயிடும். ஓகேங்களா? அப்போ கோச்சாரத்தில் கிரகங்கள் அப்போ மாறிட்டு இருக்கனால பார்த்தீங்கன்னா அந்தந்த ராசிக்கு ஒவ்வொரு மாதிரி அந்தந்த அமைப்புகள் வரும். ஓகேங்களா? அப்போ இதை பார்த்து பலன் சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக நம்மளுக்கு வந்து ஒரு எது அதிகபட்சம் இது விட்டு போகாது. ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ நம்ம எப்படி நம்ம ஒருத்தர் ஜாதகத்தை பார்த்து நம்ம பலன் சொல்கிறோமோ அப்படிதான் இந்த மேசராசிக்கார அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை பேர் இருந்தாலும் சரி அத்தனை பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் பொதுவான பலனாக இந்த கட்டத்தை சீர்படுத்தி நம்ம அமைச்சு சார ரீதியாக நம்ம பலன் பலன் சொல்கிறோம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது மேசராசி பலன். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இதுக்கு யார் அதிபதி? செவ்வாய் அதிபதி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதோட குணாதிசயம் எப்படி இருக்கும்? மேசராசி குணாதிசயம் எதுலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முன்கோபம், ஒரு தைரியம், ஒரு முரட்டு சுபாவம், ஒரு வேகம், எதிரி முட்டி மோதி அப்புறம் வந்து அடடா கொஞ்சம் பொறுமையாக இருந்ததுன்னா பரவாயில்ல இப்படி ஆயிடுச்சுங்கிற ஒரு நினைக்கக்கூடிய ஒரு குணம். ஓகேங்களா? எல்லாத்தையும் கோவம் டென்ஷனில் வந்து என்ன தெரியுங்களா, த தலைவலி வர்றது, தலை சூடு ஏறுறது, அதெல்லாம் மு முடி உதறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜெகசம் வந்து மேசராசிக்கார்ட்ட பார்க்கலாங்க. ஓகேங்களா? டப்புன்னு சேத்துல குத்துறது, கட்டையில் குத்துறது, எதை எடுத்து அடிச்சதை உடச்சிடுறது, இந்த மாதிரி ஏதோ சுபாவங்கள் இருக்குது. இது ராசியோட தன்மை. இது ஜாதகத்தில் வந்து அந்த கிரகங்கள் வந்து வலுப்பெற்று அது அது கூட ஒத்துழைப்பு கொடுத்துச்சுன்னா அது வேற வேற லெவலில் போயிடும். ஓகேங்களா? அப்போ ஜாதகத்தில் ஒரு மத்த தன்மை இருந்ததுன்னா இந்த இந்த ஒரு ஒரு அது ஒரு லெவலாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட். அப்போ இந்த மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா யார் அதிபதி? செவ்வாய் அதிபதி. ஓகேங்களா? அப்போ இந்த மே அப்போ ஒன்று கூடியவன் ராசிநாதன் ஒன்று கூடியவன். அப்போ அந்த ஒன்று கூடிய வந்து எங்கே இருக்காருங்க? தன் சார்ந்து பன்னெண்டுல மீனத்தில் இருக்காரு. ஓகேங்களா? அப்போ அந்த மீனத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? மீனம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம். ஓகேங்களா? அப்போ அது பன்னெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னாக்கா அது இந்த இந்த மே மேசராசி பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை கூடியவர்? இந்த அந்த அந்த மீனங்கிறது அதே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கூடியது, ஒம்பது கோடி பன்னெண்டு கூடியது. ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவர் வந்து பார்த்து மறைஞ்சிருந்து உங்கள் ராசிநாதன் இந்த மாதத்தில் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்து தான் செயல்படுறாரு. ஓகேங்களா? சரி, அப்படி ப அந்த இடத்துல யார் இருக்கிறார்? ராகு இருக்கிறாரு, அந்த இடத்துல புதன் இருக்கிறார். அப்போ அந்த இடத்துல புதன் நீச்சமாக வர்றாரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி க கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன ஒரு டாட்டை கொடுக்கும் அப்படின்னாக்கா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் வாங்கின சாரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டா உத்திரட்டாதி சாரம், அதாவது சனீஸ்வர பகவான் சா சாரம் வாங்கிக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு பாதகாதிபதி, பாதகாதிபதி அவர் தான், லாபாதிபதி அவர் தான். அப்போ பாரா லாபாதிபதி பாதகாதிபதி கூட சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் பூரட்டாதி ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்றிருக்காரு. ஓகேங்களா? அப்போ அந்த ஆட்சி பெற்றிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அவரோட சாரம் வாங்கி அவர் பலனை மறைஞ்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் உஷாராக சூதானமாக நிதானமாக நம்ம காலங்களில் நேரங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து சூதானமாக நாம் வந்து பயணிக்கணும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நெருப்பு சம்மந்தப்பட்டது, கரண்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம லைன் மேலே வே வேலை பார்த்துட்டு இருக்கிறோம், ஊர் விட்டு ஊர் போகிறோம். இவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அவங்களும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த காரத்தை அவங்க தொட்டுட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை கிடையாது. ஸோ இது சுண்ணாம்பு சூளை, இந்த அது அழு அதாவது நெருப்பு சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அழுக்கு ஆயில் இன்ஜின் இந்த மாதிரி பண்ணுறது, இது இந்த மாதிரி துறையில் இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் ஒரு கவனம் தேவை. ஓகேங்களா? அவங்களும் இந்த ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தாங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லைங்க. ஓகேங்களா? சரி, மற்ற மற்ற தொழில்காலம் அப்படின்னாக்கா இப்போ வந்து ஹோட்டலாக இருக்கட்டும். ஓகேங்களா? அதாவது இன்ஜினியரிங் இன்ஜினி இன்ஜின் இந்த மாதிரி சம்மந்தப்ப இன்ஜினியரிங் அதாவது இன்ஜின் சம்மந்தப்பட்டது அந்த இந்த இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கை கவனத்தோடு இருக்கணும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ராசியில் யார் யார் இருக்கிறா வந்துட்டு, அதே பார்த்தீங்கன்னா ராசியில் வந்து சூரியன் சுக்கிரன் இருக்கிறாங்க. அப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசிக்கு யாருங்க? ஐந்து கூடியவர். ஓகேங்களா? அப்போ சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கூடியவர், ஏழு கூடியவர். ஓகேங்களா? அப்போ ரெண்டு கூடியவர் ஏழு கூடியவரும் ஐந்து கூடியவரும் பார்த்தீங்கன்னாக்கா ராசியில் அமர்ந்திருக்காங்க. ஓகேங்களா? ஓகே. அப்போ ஐந்து கூடிய தனுசாந்துக்கு ஒம்போதுலையும், ஓகேங்களா, ரெண்டு ரெண்டு கூடிய தனுசாந்துக்கு பன்னெண்டுலையும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழு கூடியவர் பார்த்தீங்கன்னாக்கா தனுசாந்துக்கு ஏழுலையும். அப்போ வந்து இப்போ சூரியனோட பார்த்தீங்கன்னா சூரியன் அந்த இடத்துல உச்சம் பெற்றிருக்கு, அஞ்சு கூட அந்த இடத்துல உச்சப்பட்டு உச்சம் பெற்றிருக்காரு. ஓகேங்களா? அப்போ உச்சப்பட்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் அது பார்த்தீங்கன்னா அஸ்தங்கப்பட்டிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் அவர் வந்து அவர் இப்போ பரணி ஒன்றில் இருக்கிறார், பரணி ரெண்டில் இருக்கிறாங்க சுக்கிரன். ஓகேங்களா? அப்போ வந்து அஸ்தங்கப்பட்டிருக்காங்க. அப்போ சுயசாத அஸ்தங்கப்பட்டதுனால பார்த்தீங்கன்னாக்கா பாதிப்பு கம்மின்னே சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ என்னங்க பாதிப்பு வரும் அப்படின்னா இப்போ ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறோம், ஒரு ஒரு விளையாட்டு வேலை விளையாட்டில் ஒரு ஒரு மாஸ்டர்ஸாக இருக்கிறோம். அதை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு வரும் வருமானத்தை பார்க்குறோம், அதை தான் நம்ம தொழிலாக பண்ணிட்டு இருக்கிறோம். இல்லை அதாவது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலை கலைத்துறையாக இருக்கட்டும், அதே மாதிரி ஜோதிட துறையாக இருக்கட்டும், மாந்திரிக துறையாக இருக்க மாந்திரிக துறையாக இருக்கட்டும், இந்த மாதிரி துறைகள் அனைத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு நல்ல நல்ல வெற்றி கா வெற்றி காணக்கூடிய ஒரு அமைப்பு நமக்கு கிடைக்குமான்னு கேட்டாக்கா அந்த மாதிரி நபர்களுக்கு அனைத்தும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. அது குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க ஆக்டிவாக இருப்பாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு இந்த மாதங்களை குழந்தைங்க கரெக்டாக சக்ஸஸ் ஆகும். ஆல்ரெடி இருக்கிற ஃபஸ்ட்டு முதல் குழந்தைங்க முதல் குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய தர திறன் இருக்கும். பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வீகம் நம்மளுக்கு தேடி வரக்கூடிய சிறப்புகள் கொடுக்கும். அப்போ பூர்வீகத்தை வந்து சொத்து சொத்து பிரச்சனை இருக்குனாக்கா இந்த மாதங்கள்லாம் கொஞ்சம் நம்ம வேலை ரிலீஃப் ஆகுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி தன்மையை நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கூடி ஏழு கூடி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேடி வந்து அவர், அதாவது ராசி அவரே தேடி வந்து அஸ்தங்க ஆகிறார் சூரியனோட. அப்போ சுயசாதத்தில் அப்போ நம்மளுக்கு வருமானங்கள் இதெல்லாம் தேடி வரும், கூட்டாளிகளும் தேடி வருவாங்க. தேடி வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெருசாக இந்த மாதம் யூஸ் பண்ணிக்க மாட்டோம். ஏதோ நம்ம ஒரு கருத்து வேறுபாடு பண்ணி நம்ம ஒரு வீண் கௌரவம் பார்த்து கருவத்தாலே பார்த்தீங்கன்னாக்கா அதை நம்ம அவ அவாய்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வரதை வச்சு, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு பொருளாதாரத்தை நம்ம அதிகப்படியாக நம்ம சேகரிக்கணும்னு நினைப்போம் இந்த மாதங்களில். அது நம்மளுக்கு ஒரு தோல்வி, கொஞ்சம் லைட்டாக தோல்வி கொடுக்கும். அப்போ கூட்டாளின்ட்டு ஒரு வர சொல்ல கேட்போம், அது சமூகத்தில் யார்கிட்ட ஒரு உதவி கேட்போம், ஏதோ ஒரு வேறு ஏதோ ஒரு உதவி உதவிகள். அது பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வராத போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் சின்ன ஒரு டாட்டில் மன உளைச்சல் நம்ம நம்ம என்ன பண்ணுவோம், வரதையும் நம்ம விட்டுருவோம். அப்போ என்ன பண்ணுவோம், வந்த வரைக்கும் லாபம் வரான்னு சொல்லி எதா இருந்தாலும் நம்ம ஒத்துழைச்சு போனோம்னாக்கா நம்மளுக்கு நம்ம கூட பொருளாதாரம் குறையாது. அதே மாதிரி சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒத்துழைப்பு கிடைக்கும், நண்பர்களுக்கு ஒரு அமைப்பு கிடைக்கும், ஒரு கூட்டாக தொழில் செய்கிறவங்களுக்கு இது அமைப்பு தான். ஓகேங்களா? அப்போ கூட்டாக தொழில் செய்கிறவங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அனுசரித்து போனோம்னா நிதானமாக போய்க்கலாம். அப்போ சீட்டு சீட்டாட்டம், சூதாட்டம், ஷேர் மார்க்கெட்டு, இது ஆன்லைன் பிஸ்னஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அது அஞ்சு கோடினோட ஒரு அசைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று பர்சன்ட் அந்த மாதிரி அந்த மாதிரி தொழில் பண்ணுற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதங்களும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா மனைவியோட ம மனைவிக்கு வந்து அதாவது துணையாக இருக்குது, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், துணையாக இருக்குது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உட உட உடம்புகள் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும். அது மூலம் அது கொஞ்சம் சரி பண்ணி சரி பண்ணிக்கும், பெருசாக பாதிப்பு கொடுக்காது. ஓகேங்களா? அது மூலம் கொஞ்சம் அதாவது ஒன்று கருத்து வேறுபாடு வரும், சின்ன சண்டை சச்சரவு வரும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ மருத்துவம் பார்க்குற மாதிரி வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் வரும்போது பார்த்து பெருசாக ஒரு பாதிப்புலாம் வராது. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு வண்டி வாங்கி வாங்கி கொடுங்க, ஒரு ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுங்க, ஒரு ஆணாக இருந்தால் வேட்டி வாங்கி கொடுங்க, மனைவி மன மனைவிக்கு ஆணாக இருக்கும்போது இது ஆணாக இருந்தால் மனைவிக்கு வந்து சீலை வாங்கி கொடுங்க, புடவை. ஓகேங்களா? அதே மாதிரி போல பெண் பெண்ணாக இருக்க ஜா ஜாதகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆணுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆடை வாங்கி கொடுங்க, வேட்டி ஷர்ட் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த மாதங்கள்லாம் பெருசாக பிரச்சனை இருக்காது, அது யோகமாக மாறிக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாம் இடத்துல யார் இருக்கிறா, பன்னெண்டு கூடையவன் ஒம்பது கூடையவன் குரு பகவான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது பன்னெண்டு சம்மந்தப்படுது. அப்போ இந்த நேர இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குடும்பத்தில் எப்படி பார்த்தாலும் ஒரு ஆன்மீகம், தூரத்து பயணம், இதெல்லாம் வரக்கூடிய பண்ணக்கூடிய சிறப்புகள் இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். ஓகேங்களா? அது அவர் என்ன சாரத்தில் போகிறாரு, ஐந்து கோடி சாரத்தில் போகிறாரு. அப்போ கீர்த்திக்கு ரெண்டாம் சாரத்தை குரு பயிற்சியை போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்போ குரு பயிற்சியை போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து கோடி சாரத்தில் போகும்போது அப்போ ஒம்பது பன்னெண்டு அந்த இடத்துல சம்மந்தப்படுது. அப்போ ஒம்பது பன்னெண்டு சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இந்த காலகட்டங்களில் ஒரு ஜோதிடர் நம்ம இருக்க பட்சத்திலும் ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆன்மீக ஆன்மீகவாதி இருக்க பட்சத்திலும் விளையாட்டுத்துறையில் இருக்க பட்சத்திலும் அது அது மூலியமாக நம்ம தூரத்து பயணம், அதாவது பார்த்தீங்கன்னா அது அது கூட ஒரு டீமாக சேர்ந்து நம்ம ஒரு ஆன்மீக பயணம் இதெல்லாம் போகக்கூடிய ஒரு சிறப்பு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு பிஹெச்டி வெளி வெளியூர் அனுப்புறது, இதை இதெல்லாம் படிக்க வைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகரே அந்த பருவத்தில் த தருணத்தில் இருந்தாருன்னா ஸ்ட்ரைட்டாக இவருக்கு அந்த ஒரு பாக்கியம் கிடைச்சிடும். அதாவது வெளியூர் பிஹெச்டி படிக்கிறது, வெளியூர் போகிறது, பெரிய முதலீடு இடத்த போடுறத நம்ம வே வேலை பார்க்குறது, இது எல்லாம் நம்மளுக்கு ஒரு சிறப்பாக இருக்குமான்னு கேட்டால் சிறப்பாக இருக்கும். இந்த இந்த காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு யார் பார்த்து இந்த மாதங்கள்ல யார் பார்த்தா ஒரு ந- நம்பிக்கை பார்த்தோம் நடந்துக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஓகேங்களா? அது கரெக்டாக லெவல் லெவலாக போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மூணு மூணு கூடையும் வந்து பார்த்தீங்கன்னா தன்சான பத்தில் மூணு கூடையும் ஆறு கூடை தன்சானத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மூணு கோடி தன்சான் ப பத்தில் நீச்சமாக வராரு, ஆறு கூடையோ தன்சான் ஏழுல நீச்சமாக வராரு. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எது எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக தான் எடுக்கணும். ஃபஸ்ட்டு தோல்வியாகவும் அப்புறம் தான் வெற்றியை கொடுக்கும். அது மன தளர்ந்துடாதீங்க. அப்போ இளைய சகோதர சகோதரிகள்லாம் பார்த்து இந்த காலகட்டங்கள்ல நம்மளுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க. கா டைமுக்கு உதவ மாட்டாங்க, அப்புறம் தான் லேட்டாக தான் வருவாங்க. எந்த ஒரு விஷயம் லேட்டாக தான் செஞ்சு கொடுப்பாங்க. அதான் சலுப்பு சகனங்கள் வேண்டாம், அது கொஞ்சம் பார்த்து லெவல் லெவலாக போய்க்கிங்க. அதே கடன் கொடுத்து வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகளும் நம்ம வருதான கேட்டால் கடன் கொடுத்து வாங்குறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக வாங்கிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்ம ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொஞ்சம் நாம் அதாவது என்ன என்ன பண்ணுறதுங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு சர்வீஸ் பண்ணுறோம், ஒரு கேட்ரிங் ஒரு கே கேட்ரிங் வச்சு நான் நடத்தி நான் நடத்திட்டு இருக்கிறோம், ஒரு ஆளுங்க வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு கமிஷன் தொழில் நம்ம ஒரு ஒரு அது அதை தான் நம்ம ஒரு வாழ்வாதாரம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னாக்கா இதில் எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் ஆளுங்க அந்த டைமுக்கு நம்ம வரமாட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்து கடன் கொடுத்து வாங்குறது பார்த்தீங்கன்னாக்கா அந்த டைம் சொன்ன டைம் நம்ம திருப்பி கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் லேட்டாக கொடுப்போம், அவ்வளோதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நோய் நொடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக வர மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நம்ம பாதிக்காது, நீங்கள் அப்படியே லெவல் பண்ணி போய்க்கலாம். அப்போ தாய்மாம உறவு வளர்ப்பு தாய் உறவு அந்த காலகட்டங்களில் பெருசாக ஒரு பலம் கொடுக்காது, ஒரு ஒரு மத்தியமாக தான் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக ஒரு நிதானமாக நம்ம போக்கில் நீங்கள் இருந்துக்குங்க. ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்க வேலையில் லோன் லோனுக்கு அப்ளை பண்ணுறோம்னா இந்த மாதங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கம்மு எடுக்கிறது கொஞ்சம் சாத்தியம். ஓகேங்களா? அங்கே நேரத்தை போனீங்கன்னா கொஞ்சம் சின்ன தோல்வி தான் கொடுக்கும், கொஞ்சம் பெருசாக ஒரு பாயிண்ட்டை கொடுக்காது. ஓகேங்களா? Right, okay. அடுத்ததுக்கு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு கோடி சேவா எட்டு கோடி சேவா பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சில் போய் பன்னெண்டில் போய் மறை மறையிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்னொரு ம மறையாது போய் இன்னொரு இடத்துல போய் மறையிறது பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு சிறப்பு ஒரு லெவல் லெவலாக தான் ஒரு சிறப்பான அமைப்பு கொடுக்கும். யாரு கொடுக்கும்? ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறவங்க, ஊர் விட்டு ஊர் நம்ம பொழப்பு தேடி போகிறவங்களுக்கு இப்படி ரோலிங் அதாவது இந்த தா தா ஊருக்கும் பிறர் ஊருக்கும் போயிட்டு போயிட்டு வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்குங்க. அப்போ கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதோ லெவலாக போயிட்டு இருக்கும். ஆயுள் காப்பீடு திட்டம் விஷயங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் அமைப்புக்கு தான் நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்கும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களும் ஆயுள் காப்பீடு திட்டம், எல்ஐசி பாலிசி இந்த டைமில் போட்டோம்னாக்கா நம்ம நல்லா இருக்கும். ஓகேங்களா? சரி, அதெல்லாம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது கூடையவன். ஓகேங்களா? அப்போ ஒன்பது கூடையவன் பன்னெண்டு கூடையவன் யார்? குரு பகவான் இந்த ராசிக்கு. ஓகேங்களா? அப்போ ஒன்பது பன்னெண்டு கூடையவன் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம வந்து குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் அவர் ரெண்டில் இருக்கிறாரு. அதுக்கு உண்டான பலன் நம்ம சொல்லியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கூடையும் சந்திரன். அப்போ பார்த்தா நாலாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ நம்ம காலகட்டங்கள் எப்படி பார்த்தா நம்மளுக்கு வந்து ஒரு சுக சுகபோகம் நல்ல நல்லாவே இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுப்பாங்க.
வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் அமைப்பு நல்லாவே இருக்கும். அதே போல் உயர்கல்வி படிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை படிக்கிறாங்க நல்லா சிறப்பு சிறப்பாக இருக்கும். இப்போ வண்டி வந்து நம்ம சொகுசாக போகிற வரோம்னா நம்ம பயணங்கள் நம்ம ஒரு நல்ல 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 விதமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாயாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கால கால காலகட்டங்கள் கொஞ்சம் உதவிகரமாக ஒரு சிறப்பாக ஒரு பணியாற்றுங்க, அது உங்களுக்கு நல்லா இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்போ இப்போ பதினொன்று கூடிய சனீஸ்வர பகவான் பாதகாதிபதி அவர் தான், லாபாதிபதி அவர் தான். அவர் வந்து ஆட்சி பெற்றிருக்காரு. அப்போ வந்து ஆட்சி பெற்றிருக்காரு அப்படின்னாக்கா நம்ம காலகட்டங்களில் மூத்த சகோதர சகோதரி நம்ம ப பதச்சக்கூடாது, நண்பர்கிட்ட பதச்சக்கூடாது. கொஞ்சம் ஒரு நிதானமாக சொ நிதானமான போக்கில் இருந்துக்கணும். ஏன்னா அவங்க லாபம் வரும், கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய லாபத்தை நம்ம எடுத்துக்கணும், வரக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நம்மளை வந்து கொஞ்சம் பொறுத்து போய் நம்ம ஆஃப் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேற்றக்கூடிய திறன் நம்மளுக்கு கிடைக்கும். இன்னொரு முதல் போடுவாங்க, அந்த முதல் நம்ம நம்ம ஒரு வாய்ப்பு. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவர் கை மாற்றி விடுவோம், ஒரு ஒரு லாபத்தை பார்த்துருவோம். அந்த மாதிரி ஒரு அது கை மாற்றி எந்த ஒரு அமைப்பு வேணாலும் அது நடக்கும். ஓகேங்களா? அந்த அமைப்புல நம்மளுக்கு நடக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் ஆஃப் கிடைக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இதுதான் உங்களுக்கு இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துக்கு உண்டான மேசராசிக்கு நேயர்களுக்கு உண்டா உண்டான பலன். ஓகேங்களா? இது மாதத்தின் மா மா மாத பலன், மாதத்தில் வாழ்நாள் பலன். ஓகேங்களா? Right, okay. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நாமக்கல் மாவட்டம் கொமராபாளையம் மெயின் ரோட்டில் கட்டில் உள்ள பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கலிங்கூருங்கிற இடத்துல தான் நம்ம நம்ம ஆலயம் இருக்கு இருக்குங்க. அந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை சொல்லி கட்டளை அறக்கட்டளை மூலியமாக தான் நம்ம கோயில் நடத்திட்டு வரோம். வீரசக்தி நாகம்மா கராத்தே முனியப்பன் பெரியாண்டிச்சி அம்மா. ஓகேங்களா? அந்த அம்மா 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 நம்ம சமயம் மற்ற மற்ற சாமி சமயம் மொத்த சாமியில் இருக்கிறாங்க. குறிப்பிட்ட சாமின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து இவங்களுக்கு எப்பயும் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஆலயத்தை உட்காந்து நம்ம ஜோதிடம் பார்க்குறோம், நிறைய கஸ்டமர் வராங்க, பார்க்குற முடிக்கிறது. இந்த பன்னெண்டு டு மூ பன்னெண்டு டு மூணு வரைக்கும் எப்பயுமே ரெகுலராக வருஷம் பூரா நம்ம அன்ன அன்னதானம் நடைபெறுதுங்க. எல்லாம் சிறப்பாக நம்ம கோயில் நம்ம கோயில் எல்லாம் சமூக சேவையை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நம்ம பதிவுகள் பிடிச்சிருந்ததுனாக்கா சிறப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ச ச சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் அழுத்தி நம்மளுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? சிறப்பாக சிறப்பாக ஒரு ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு கே கேள்வி இருந்தாலும் எனக்கு எனக்கு ஃபோன் பண்ணி நம்ம என்ன என்ன கேட்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் ஜாதகம் அனுப்பி ஆன்லைன்லேயும் ஜாதகம் பார்க்க பிரியப்பட்டால் எனக்கு ஜாதகம் பார்க்கலாம். ஓகேங்களா? கோச்சார பலனுக்கு இப்படி பலன் சொல்கிறோம்னாக்கா கோச்சாரத்தை இணைச்சி உங்கள் ஜனன காலத்தையும் ஜா ஜாதகத்தை இணைச்சோம்னா எப்படிங்க அப்படி புட்டு புட்டு வச்சிடலாம். ஓகேங்களா? சிறப்பான ஜா ஜா ஜாதக பலன்களாம் சிறப்பாக நான் சொல்ல முடியும். மற்றவங்க மாதிரி பார்த்தீங்கன்னா மறைச்சு மறைச்சு பேசுறதெல்லாம் கிடையாது. நம்ம பிரபஞ்சம் என்ன கொடுக்குதோ இந்த தெய்வ தெய்வ அதை பிரபஞ்சத்தை மூலியமாக தெய்வ வாக்கு நம்மளுக்கு என்ன கொடுக்குதோ நம்ம அப்படியே ஜாதகமாக பார்த்து சொல்லிடுவோம். ஓகேங்களா? அது போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்மளுக்கு அதே நம்மளுக்கு கோயிலில் பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப்னு சொல்லக்கூடிய நம்ம வாக்கு சித்தர் கிருஷ்ணன் அவர் இருக்காருங்க. அவர் நண்பர் நண்பர் அவர் சிறப்பான அருள்வாக்கு உடையவருங்க. அவர் வந்து பிரசன்னம் பார்க்குறது, அதாவது சோ சோழி சோழி பிரசன்னம், கல்லுக்கூடு பிரசன்னம் இதெல்லாம் சிறப்பாக பார்ப்பார். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா இருந்த இடத்துல இருந்தே நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம் எப்படிங்க, நீங்கள் அங்கே இருந்துக்கிட்டே நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கு வேணாலும் அது தெய்வ அருள் வாக்கு மூலியமாக கே ஒரு நாளைக்கு ஒரு தடவை அணுகி பாருங்க, சிறப்பாக இருக்கும். அப்படி நடக்கும். ஓகேங்களா? எந்த ஒரு காரியம் எந்த ஒரு விஷயம் அது நல்லது கெட்டது எதுக்காக இருந்தாலும் சரி நீ கேட்டீங்கன்னா அது அப்படியே இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட். அப்போ ஜாதகமாக இப்போ ஜாதகம் தனி ரூட்டு, அது அருள்வாக்குன்னு ஒரு தனி ரூட். ஓகேங்களா? ஓகே, ரைட், ஓகேங்க, ரைட்டு. இது பார்த்தீங்கன்னாக்கா இது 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 போல் பதிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். நாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆடியோ பண்ணி வீடியோ போட்டுட்டு இருந்தோம். இப்போ நேர்முகமாக நம்ம வீடியோ பேசுகிறோம். ஓகேங்களா? Right, okay. இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களெல்லாம் வந்து உங்கள் என்னோட திருமுகத்தை நீங்கள் பார்க்குறதுக்கு நான் நான் வந்து அந்த பெரும் பாக்கியம் பெற்றிருக்கணும். ஓகேங்களா? Right, okay. இது முதல் வீடியோனால இதை நான் அதில் சொல்லிடுறேன். ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. சரி, மேசராசி நேயர்களுக்கு இது இந்த பதிவு ரொம்ப திருப்தியாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லலாம், ஆனால் அது அந்த நேரம் பத்தாது. இது பாருங்க, டைம் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ பாஞ்சு நிமிஷம் மேலே ஓடிடுச்சு. ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் டைம் ஷார்ட் பண்ணி சொல்லணும் நான். ஓகேங்களா? அதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அது எவ்வளோ வெளியே இழுத்து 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 இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்குது. சரி, ரைட், ஓகே நேயர்களே. சரி, உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.